இன்னைக்கு வீடியோவில் மேச ராசிக்கு இன்னையிலிருந்து ஒரு வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போறோம். இந்த வீடியோவில் மேச ராசிக்கான ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி இது எல்லாத்தையும் கணக்குல வச்சு மற்ற கிரகங்களோட பயிற்சிகளையும் வச்சு இந்த ஒரு வருடம் எப்படி இருக்குன்னு பாக்குறதுனால உங்களுக்கான ஒரு வருடத்திற்கான ஒரு முழுமையான வழிகாட்டியாக இந்த வீடியோ இருக்கும். ஏழரை சனி தொடங்கிருச்சுன்னு நிறைய பேருக்கு கவலை இருக்கும். ஆனால் ஏழரை சனியின் பாதிப்புகளை மற்ற கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால அந்த ஏழரை சனியின் தாக்கம் எதுவுமே மேச ராசிக்கு இந்த ஒரு வருடம் எதுவும் செய்யாது. மேச ராசியில் பிறந்தவர்கள் அஸ்வினி நட்சத்திரம் 1 2 3 4 பாதம் அல்லது பரணி நட்சத்திரம் 1 2 3 4 பாதம் இல்லைன்னா கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் இதில் பிறந்தவர்களுக்கு தான் மேச ராசியாக இருக்கும். மேச ராசியின் அதிபதி தான் கருணை கடலான கந்த பகவான். சரவண பவன் சொல்லலாம், கார்த்திகேயான்னு சொல்லலாம், கடம்பான்னு சொல்லலாம், முருகான்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட முருகப்பெருமானை எப்பொழுதுமே மேச ராசிக்காரர்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களோட எந்த சிக்கலும் மலை போல் வந்த சிக்கல் கூட பனி போல் விலகிடும் ஒரு உன்னதம் உங்களுக்கு நடக்கும். அப்ப இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் ஓம் கந்தா போற்றி அல்லது ஓம் கடம்பா போற்றி, சண்முகா போற்றி, கார்த்திகேயா போற்றி, முருகா போற்றி என்று நீங்க பதிவிடும் பொழுது உங்களோட தடைகள், உங்களோட சிக்கல்கள், நீண்ட காலம் தடைப்பட்ட விஷயங்கள், தாமதமான விஷயங்கள், நமக்கெல்லாம் இது நடக்குமா, நமக்கெல்லாம் இது கிடைக்குமா அப்படின்னு நிறைய கவலையோடு இருக்கக்கூடிய மேச ராசிக்காரர்கள் கந்த கடவுளின் அனுகிரகத்தால் உங்கள் கவலைகளும் கஷ்டமும் கண்ணீரும் உடனடியாக தீர்க்கப்படும். மேச ராசிக்கு 12ஆம் இடத்தில் சனி பகவானும், மேச ராசிக்கு 11ஆம் இடத்தில் ராகுவும், உங்களோட ராசிக்கு 5ஆம் இடத்தில் கேதுவும், உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் குருவும் அமர்ந்திருக்கிறது தான் இந்த ஒரு வருடமும் இந்த நீண்ட கால கிரகங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த சனி பகவான் 12ஆம் இடத்தில் வந்து அமர்ந்ததால் ஏழரை சனியில் முதல் 2.5 ஆண்டு காலமான விரய சனி தொடங்கிவிட்டது. அடுத்தது 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பது உங்களுக்கு முயற்சிகளில் பலன் கிடைக்கும். அடுத்தது 5ஆம் இடமான சிம்ம ராசியில் கேது அமர்ந்திருக்கிறார். ஐந்தில் கேது வரும் பொழுது குலதெய்வத்தின் அனுகிரகம் பரிபூரணமாக ஒருவருக்கு கிடைக்கும். அடுத்தது 11ஆம் இடம் என்னும் லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடத்தில் பிரம்மாண்டத்தை குறிக்கக்கூடிய கிரகமான ராகு பகவான் வந்து அமரும் இந்த நேரத்தில் உங்களுக்கு எல்லா விதமான பலன்களும் பிரம்மாண்டமாக கிடைக்கும். லாபத்தின் அளவு பன்மடங்கு பெருகும். எந்த தொழில் வியாபாரத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய வருமானம் என்பது அவர்கள் வாழ்நாளிலேயே பார்க்க முடியாத, பார்க்காத ஒரு தொகையாக இருக்கும். தொழிலில் அசுர வளர்ச்சி ஏற்படும் என்று சொன்னால் கூட அது மிகையாகாது.
அப்படிப்பட்ட உன்னதமான அற்புதமான இந்த காலகட்டத்தை சிறப்பாக பயன்படுத்தும் ஒவ்வொரு மேசராசிக்காரர்களும் அவர்கள் எந்த வயதில் இருந்தாலும் சரி, எந்த துறையில் இருந்தாலும் அவர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி காத்திருக்கிறது. மேசராசிக்கு இப்ப இருக்கக்கூடிய ஒரே கவலை ஏழரை சனி தொடங்கிருச்சேன்னு. ஆனால் சனி பகவான் ஒவ்வொருவருக்குமே ஏழரை சனி, ஜென்மச்சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி, பாதச்சனி என்று ஒவ்வொரு இடத்தில் வரும் பொழுதும் ஒரு பெயரால் அழைக்கப்படுவார். ஆனால் சனி பகவான் உங்களுக்கு 10 மற்றும் 11ஆம் இடத்திற்கு அதிபதி. 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம். 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடம். ஒருத்தர் வாழ்க்கையில தான் நினைத்தபடி வாழணும், தான் எடுத்த கொள்கைகள் எதையும் முடிக்கணும், தான் எதை செய்யணும்னு நினைச்சாலும் என்ன ஆசைப்பட்டாலும் அவர்களுக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னா 11ஆம் இடம் சிறப்பாக இருக்கணும். அப்படிப்பட்ட 11ஆம் இடத்திற்கும் அதிபதி சனி பகவானே. அவர் இப்பொழுது 12ஆம் இடத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார் 2.5 ஆண்டு காலம். அப்ப இந்த சனி பகவான் 12ஆம் இடத்தில் விரயஸ்தானத்தில் வந்து அமரும் பொழுது விரயங்கள் குறையும். ஏன் அப்படின்னா சனி பகவான் மந்தக்காரகன் என்ற பெயரை பெற்றவர். எந்த ஒரு விஷயத்தையும் குறைப்பதற்கு, எந்த ஒரு விஷயமும் தாமதப்படுவதற்கு சனி பகவான் காரணமாக இருப்பதால் விரயங்கள் தாமதமாகும், விரயங்கள் குறையும். அப்ப கண்டிப்பாக மேசராசிக்கு இந்த விரயச்சனி நல்ல விதத்தில் இருக்கும். உங்களோட விரயங்கள், தேவையற்ற செலவுகள், தண்ட செலவுகள் எல்லாமே உங்களுக்கு தடுக்கப்படும், தவிர்க்கப்படும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் இந்த ஏழரை சனியின் முதல் 2.5 ஆண்டுகளில் இருக்கும். இந்த ஓராண்டு அப்ப உங்களுக்கு வீண் விரயங்கள் இல்லை. அடுத்தது சனி பகவான் மூன்றாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான ரிஷப ராசியை பார்க்கிறார். ரிஷப ராசியை சனி பார்க்கும் பொழுது குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள் விலகும். குடும்பத்தில் சந்தோஷமும் மன நிம்மதியும் மன மகிழ்ச்சியும் உயரக்கூடிய ஒரு அமைப்பை சனி பகவான் ஏற்படுத்தி தருவார். குடும்பத்துல ஏற்கனவே ஏதாவது பிரிவினை, உங்களை புரிஞ்சிக்கல, குடும்பத்துக்காக மிகப்பெரிய அளவில் தியாகத்தை செய்த என்னை யாரும் புரிஞ்சுக்கலன்னு நினைத்த கவலைப்பட்ட நபர்களின் கவலை குறையும். குடும்பம் உங்களை புரிந்து கொள்ளும். குடும்பம் உங்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்ளும். நிறைய வீடுகள்ல குடும்பத்துக்குள்ளேயே நிறைய சண்டை சச்சரவு இருக்கும். யாருக்கும் யாரும் பெரிய மதிப்பு கொடுக்காம ஒருத்தரோட முக்கியத்துவம் தெரியாம இருப்பாங்க. ஆனால் சனி குடும்பஸ்தானத்தை பார்க்கும் பொழுது அந்த நபரின் முக்கியத்துவத்தை அந்த குடும்பம் புரிந்து கொள்ளும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வாய்ப்பையும் சனி பகவான் இந்த ஓராண்டில் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். அடுத்தது மூன்றாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். இன்னும் ஓராண்டு அவர் அங்கேயே அமர்ந்திருப்பார். குரு பகவான் முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் அமரும் பொழுது உங்கள் எல்லா விதமான முயற்சிகளும் பலனை தரும். குரு பகவான் அமர்ந்திருக்கும் வீடு என்பது மிதுன ராசி. மிதுன ராசியின் அதிபதி தான் புதன். இந்த புதன் என்பவர் சமயோகித புத்தியையும் புத்திசாலித்தனத்தையும் புத்தி கூர்மையையும் நினைவாற்றலையும் குறிக்கக்கூடியவர். யாரும் தீர்க்க முடியாத ஒரு சிக்கலை, யாரும் எதிர்கொள்ள முடியாத ஒரு பிரச்சனையை ஒருத்தர் ஈஸியா சமாளிக்கிறார், அதை ஈஸியா கையாளுறார்னா அவருக்கு புதன் வலுவாக இருக்கும். அப்படிப்பட்ட புதனின் வீட்டில் குரு பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது அக்கவுண்ட்ஸ் சார்ந்து வேலை செய்யக்கூடியவர்கள் அல்லது சார்ட்டர்ட் அக்கௌண்டண்டா இருக்கிறவங்க, அப்ப எம்பிஏவில் ஃபினான்ஸ் முடிச்சவங்க, சேல்ஸ்ல இருக்கிறவங்க, மார்க்கெட்டிங்ல இருக்கக்கூடியவர்கள், அக்கவுண்ட்ஸ், ஆடிட்டர் போன்ற எல்லா விதமான நிதித்துறையில் இருக்கக்கூடியவர்கள், நிதி மேலாண்மையில் ஈடுபடக்கூடியவர்கள், நிதி சார்ந்த நிறுவனங்கள் நடத்தக்கூடியவர்கள், அவர் அடகு கடை வைத்திருப்பவராக இருக்கலாம், அல்லது தனியார் நிதி நிறுவனத்தில் வேலை செய்பவர்கள், தனியார் நிதி நிறுவனத்தை கையாளக்கூடியவர்கள், எல்லோருக்குமே இந்த காலகட்டம் அருமையான காலகட்டமாக இருக்கும். மூன்றாம் இடத்தில் குரு இருக்கும் பொழுது வெளியூர் சார்ந்து வெளி மாநிலம், வெளிநாட்டில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், அது ஏற்றுமதி அல்லது இறக்குமதி சார்ந்து எந்த வேலை செய்தாலும் அதில் பெரிய அளவிலான வளர்ச்சி ஏற்படும். புதிதாக ஏற்றுமதி அல்லது இறக்குமதி நிறுவனத்தை தொடங்கணும் அல்லது நம்மளோட தொழிலை வியாபாரத்தை வெளி மாநிலம், வெளிநாடு, வெளியூர்களுக்கு விரிவுபடுத்தணும், பிரான்ச்சைசி கொடுக்கலாம்னு நினைக்கிறோம், அல்லது டீலர்ஷிப் கொடுக்கிறோம், அல்லது நான் ஏதாவது ஒரு டீலர்ஷிப்பை எடுத்து நடத்தலாம்னு நினைக்கிறேன், அடிஷ்னல் பிசினஸ் தொடங்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு எல்லாமே இது ஏற்றம் தரும் காலம், முன்னேற்றம் தரும் காலம். அற்புதமான வளர்ச்சியை, அற்புதமான விஷயங்களை செய்வதற்கு மூன்றாம் இடத்தில் இருக்கும் குருவின் பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். பற்றாக்குறைக்கு குரு பகவான் மூன்றாம் இடத்தில் அமர்ந்து உங்களோட ராசிக்கு 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அதுல 7ஆம் இடம் என்பது கலத்தரஸ்தானம். அப்ப திருமண தடையால் பாதிக்கப்பட்ட மேச ராசி அல்லது மேச லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த ஒரு வருடத்தில் திருமணம் நிச்சயிக்கப்படும். இவ்வளவு நாள் திருமண வரன் அமையல, எனக்கு சரியான பதில் வரன் வீட்டில இருந்து வரல, விரும்பிய வரன் வரல, ஏதோ ஒரு காரணத்தால் திருமணம் தடையாச்சு, தாமதமாச்சுன்னா அவர்களுக்கு கெட்டி மேளம் கொட்டக்கூடிய ஒரு வாய்ப்பை குரு பகவான் இந்த ஒரு வருடத்தில் அமைத்து தருவார். அதே போல 7ஆம் இடம் வாழ்க்கை துணை, பிசினஸ் பார்ட்னர். அப்ப தொழில் வியாபாரத்தில் இருந்த உங்களோட பார்ட்னரோடு இருந்த கருத்து வேறுபாடு நீங்கும். புதிதாக பார்ட்னரை சேர்த்தணும்னு நினைக்கக்கூடியவர்கள் அவர்களை ஒர்க்கிங் பார்ட்னராகவோ இன்வெஸ்டராகவோ சேர்ப்பதற்கு இது அருமையான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் இணையும் பார்ட்னர்கள் உங்களோடு அருமையாக பயணிப்பார்கள். குரு கொடுக்கும் எந்த ஒரு விஷயமும் நீண்ட காலத்திற்கு உங்களுக்கு நிலைத்திருக்கும். இயற்கை சுப கிரகமான குரு பகவான், பணத்தை குறிக்கக்கூடிய குரு பகவான், பண குவியலையும் பண மூட்டையையும் வாழ்க்கையில் ஒருவர் பார்க்காத பணத்தை பார்ப்பதற்கும் குருவின் பார்வை மிக மிக அவசியம். அப்படிப்பட்ட குரு 7ஆம் இடத்தை பார்ப்பதால் மங்கள விஷயங்கள் நடக்கும். பண வரவு பெரிய அளவில் இருக்கும். 11ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது அவர் பணத்தை குறிக்கக்கூடிய கிரகமாக இருப்பதால், அங்கே ராகு இருப்பதால் பெரிய அளவிலான பணம், வாழ்க்கையில் இதுவரை நாம் பார்க்காத ஒரு பணத்தை தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் பார்க்கலாம். அதே போல வேலையில் இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் அரசு ஊழியராக இருக்கலாம், தனியார் நிறுவனத்தில் பணி செய்பவர்களாக இருக்கலாம். உங்களுக்கான பண பலன், உங்களுக்கான சலுகைகள், உங்களுக்கான எந்த ஒரு பலனும் இந்த காலகட்டத்தில் உறுதியாக கிடைக்கும். இவ்வளவு நாள் நிலுவையில் இருந்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு, விரும்பிய இடத்திற்கான இடமாற்றம், இது எல்லாமே உங்களை இப்பொழுது தேடி வரும். உங்கள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். ஆசைகள் என்ன, உங்களோட திட்டங்கள் என்ன, எதை செய்யணும், தொழிலா, வியாபாரமா, வேலையா, மாணவ மாணவிகளா, இல்லத்தரசிகளா, மாற்றுத்திறனாளிகளா, விவசாயிகளா, அரசியலில் இருப்பவர்களா, கலைத்துறையில் இருப்பவர்களா, அல்லது நான் சொல்லாத இன்னும் பல்வேறு துறைகள் நாட்டில் இருக்கு. அப்படிப்பட்ட எந்த துறையில் இருந்தாலும், நீங்கள் எந்த வயதில் இருந்தாலும் உங்களுக்கு ஏற்ற ஒரு பலன், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெருமைப்படும், நீங்கள் சந்தோஷப்படும், மன மகிழ்ச்சி பெறும் ஒரு உன்னதமான ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் இந்த ஒரு வருடத்தில் உறுதியாக நடக்கும். மூன்றாம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். இந்த ஒன்பதாம் இடம் என்பது யோகஸ்தானம். இந்த யோகஸ்தானத்தை குரு பார்க்கும் பொழுது, அதுவும் அவர் தனகாரகனாக இருப்பதால் கண்டிப்பாக உங்களுக்கு நீண்ட காலமா வராம இருக்கிற பணம், யாருக்கோ ஒருத்தருக்கு உதவி செஞ்சோம், கஷ்டம்னு வந்து நின்னாங்க, கவலையோடு வந்தாங்க, கண்ணீரோடு வந்தாங்க, அவர்களுக்கு நான் ஒரு உதவி செஞ்சேன், இன்னைக்கு என்னோட கஷ்டத்துக்கு அவங்க கிட்ட இருந்து அந்த உதவியை எங்களுக்கு கிடைக்கல, நான் கொடுத்த பணத்தை திருப்பி கொடுக்கல, ரொம்ப சிரமப்படுறாங்களேன்னு ஒரு ஜாமீன் போட்டோம், கேரண்டி சொன்னோம், ஆனா இன்னைக்கு அந்த ஜாமீனுக்கும் கேரண்டிக்கும் நான் தான் அந்த பணத்தையோ அல்லது அதுக்கான சிக்கலை நான் தான் சந்திக்கிறேன்னு சொல்லக்கூடிய மேச ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது பண சிக்கல் தீர்ந்துவிடும். ஏற்கனவே ஏதாவது ஒரு பண மோசடி வழக்கு நீதிமன்றத்தில் நடந்தா அந்த வழக்கு உறுதியாக தீர்வு வரும். அந்த தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களோட எல்லா குடுக்கல் வாங்கல் பிரச்சனையும் இந்த காலகட்டத்தில் உறுதியாக தீர்க்கப்படும். இல்லத்தரசிகளுக்கு இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துறதுக்கான ஏற்பாடுகளை நீங்க இப்ப செய்யலாம். அப்ப சுப நிகழ்ச்சிகளுக்கான விஷயங்கள் உங்கள் வீட்டில் நடப்பதால், அதற்கான ஏற்பாடுகள் நடப்பதால் குடும்பத்தில் சந்தோஷமும் மன மகிழ்ச்சியும், குறிப்பாக குடும்பத்தில் அமைதியும் ஏற்படும் உன்னதத்தை இல்லத்தரசிகள் சந்திப்பீர்கள். பெண்கள்ல வேலைக்கு போறவங்க, தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அற்புதமான வாய்ப்பு கிடைக்கும். நீங்கெல்லாம் தொழில் செய்யறதுக்கு லாய்க்கு இல்ல, நீங்கெல்லாம் தொழில் செஞ்சு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு உங்களை பேசியவர்களே உங்களை பாராட்டும்படி உங்கள் வளர்ச்சி இருக்கும். உங்களுக்கு பல்வேறு வாய்ப்புகள் வரிசையாக உங்கள் வாசல் கதவை வந்து தட்டுவதால் உங்கள் வாய்ப்புகளின் வழியாக நீங்கள் உயர்ந்த இடத்திற்கு செல்வீர்கள். கலைத்துறையினருக்கு இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம். நடக்குமா, கிடைக்குமா, அமையுமா என்று கேள்விக்குறியாக இருந்த பல விஷயங்கள் நடந்துடுச்சே, கிடைச்சிடுச்சே, அமைஞ்சிடுச்சே என்று ஆச்சரியக்குறியாக மாறும் ஒரு அற்புதம் இந்த காலகட்டத்தில் மேச ராசி அல்லது மேச லக்னத்தில் பிறந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய கடைநிலை ஊழியர்களிலிருந்து உச்ச நட்சத்திரம் வரை உள்ள அனைவருக்கும் கிடைக்கும். அரசியலில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கேது பகவான் சிம்ம ராசியில் வீற்றிருப்பதால் சொல்வதை விட செய்வது சிறந்தது. எதையுமே பேச வேண்டாம், செயலில் காட்டலாம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்துவீர்கள். அதன் வழியாக நீங்க எதையுமே சொல்லாமல் சாதித்து காண்பிப்பீர்கள். நீங்கள் எந்த பிரிவில் இருந்தாலும் அல்லது எந்த அரசியல் கட்சியில் இருந்தாலும் உங்களோட நடவடிக்கைகள் அதிரடியாக இருக்கும். பெரிய அளவிலான வெற்றியை பெறும். நீங்கள் நினைத்தது நடக்கக்கூடிய ஒரு உன்னதமான காலமாக அரசியலில் ஈடுபடக்கூடிய அனைவருக்கும் இருக்கும். விவசாயத்தில் ஈடுபடக்கூடிய மேச ராசிக்கு அல்லது மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலம் பொன்னான காலம்.
எப்பவுமே செஞ்ச அதே பயிரை நீங்க மறுபடியும் செய்யாமல், அரைச்ச மாவையே அரைக்காம புதிதாக ஒரு சாகுபடி முறையை, விதை நேர்த்தி முறையை, நவீன யுக்தியை, நவீன வேளாண் உபகரணங்களை பயன்படுத்தி விவசாயத்தில் ஒரு புதுமை விவசாயியாக, நவீன விவசாயியாக நீங்கள் மிகப்பெரிய டிரான்ஸ்பர்மேஷனை அடையும் ஒரு அற்புதமான காலம் காத்திருக்கிறது. மாணவ மாணவிகளுக்கு 3ஆம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பதால் உங்களோட நினைவாற்றல் மேம்படும். உங்கள் தனி திறமைன்னு சொல்லக்கூடிய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்ல நீங்க கவனம் செலுத்தலாம். வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு போற வாய்ப்பு கிடைத்தால் இது விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கும் பொருந்தும். அந்த மாதிரியான பயணங்களின் வழியாக நீங்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற்று வருவீர்கள். ஏதாவது ஒரு ட்ரைனிங்காக போறீங்க அல்லது ஏதாவது ஒரு பாராட்டு விழாவுக்காக போறீங்க, எதற்காக நீங்கள் வெளிநாடு, வெளியூர், வெளிமாநில பயணம் மேற்கொண்டாலும் அது பெரிய அளவிலான வெற்றியை தரும். இந்த காலகட்டத்தில் மாணவ மாணவிகள் புதிதாக ஏதாவது ஒரு லாங்குவேஜை கத்துக்கணும்னா அதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். மாற்றுத்திறனாளிகள் எல்லோருக்குமே இந்த காலகட்டத்தில் அரசின் சலுகைகள், மானியங்கள் கிடைக்கும். ஆனா எந்த ஒரு முயற்சியையும் இன்னொருவரை சார்ந்திராமல், யாரையும் இடைத்தரகர்களாக நம்பி செயல்படாமல் நேரடியாக நீங்கள் செய்யும் எல்லா காரியமும் பெரிய அளவிலான வெற்றியை உடனடியாக தரும். சீனியர் சிட்டிசன் என்று சொல்லக்கூடிய வயது மூத்தவர்கள், அவர்களின் அனுபவம் பொதுவாகவே நிறைய பேர் பயன்படுத்திக்கிறது இல்லை. ஆனால் இந்த காலகட்டத்தில் சீனியர் சிட்டிசன்களோட அனுபவம் பெரிய அளவில் மற்றவர்களுக்கு பயன்படும். பல்வேறு அறக்கட்டளை, பல்வேறு நிறுவனங்களில், பெரிய பெரிய நிறுவனங்கள்ல கூட உங்களுக்கு ஆலோசகர் பணி கிடைக்கும். உங்களோட ஐடியாவை மட்டும் நீங்க சொல்லுங்க, நாங்க அதை பயன்படுத்திக்கிறோம். உங்களை பத்தி இவ்வளவு நாள் எங்களுக்கு தெரியல, உங்களை மாதிரி ஒரு நபரை தான் நாங்க ரொம்ப நாளா அட்வைசராகவோ அல்லது பெரிய பெரிய போஸ்டுக்காக தேடிட்டு இருந்தோம், நீங்க தான் இதை வழி நடத்தணும் அப்படிங்கிற பல்வேறு நபர்கள் உங்களை வந்து அணுகுவதால் உங்களுக்கு கௌரவ பதவி, கௌரவ வாய்ப்புகள், உங்களோட அனுபவத்தை பெறுவதற்கு பல நபர்கள் வரிசையாக வரும் ஒரு அற்புதமும் ஒரு உன்னதமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். இந்த காலகட்டத்துல புதுசா ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யறோம், தொழிலை விரிவுபடுத்துறோம், வியாபாரத்தை பெருசு பண்ணலாம்னு நினைக்கிறோம், அல்லது அடிஷ்னலா ஒரு பிரான்ச் தொடங்கலாம்னு நினைக்கிறோம், அல்லது வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலாம், அல்லது படிக்கலாம்னு நினைக்கிறோம், அரசாங்க பணி எனக்கு கிடைக்குமா, அல்லது எனக்கு எந்த விதமான யோகங்கள் எந்த காலகட்டத்துல அமையும் அப்படிங்கிற பல்வேறு சந்தேகங்கள் நிறைய நபருக்கு இருக்கும். உங்களோட பிறந்த கால ஜாதகத்துல என்ன தசா புத்தி நடக்குது, இப்ப இருக்கக்கூடிய கிரக அமைப்பும் உங்கள் பிறந்த கால ஜாதகத்தில் இருக்கும் கிரக அமைப்பும் எப்படி ஒப்பிட்டு பார்த்து அது எப்படி பொருந்துதுங்கிறத தெரிந்து கொண்டு எந்த ஒரு முக்கிய முடிவை எடுப்பதாக இருந்தாலும், ஒரு முக்கியமான விஷயத்தில் ஈடுபடுவதாக இருந்தாலும் நீங்க உங்கள் ஜனனகால ஜாதகத்தை உங்க குடும்ப ஜோதிடர்கிட்டயோ அல்லது ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி என்னிடமோ அனுப்பி பலன்களை தெரிந்து கொண்டு அதன்படி உங்கள் வாழ்க்கையை திட்டமிடும் பொழுது இந்த பலன்கள் எல்லாமே சிந்தாமல் சிதறாமல் உங்களுக்கு கிடைக்கும். பல்வேறு வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் சரியாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்வதற்கும் உங்கள் பிறந்த கால ஜாதகமே உங்களுக்கு முழுமையாக பலனை தரும் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு இந்த ஓராண்டை சிறப்பாக திட்டமிடுங்கள், அற்புதமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உறுதியான மாற்றம், உன்னதமான வளர்ச்சி, அற்புதம் நிறைந்ததாகவும் அதிர்ஷ்டம் நிறைந்ததாகவும் உங்களை வாழ்க்கையில் செட்டில் பண்ண வைக்கும் ஒரு அருமையான காலமாக இந்த ஓர் ஆண்டு காலம் உங்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டத்தில் மேச ராசி அல்லது மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே பொது பரிகாரம் அப்படின்னா அது நலிந்தவர்களுக்கு உதவும், நலிந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நவகுஞ்சர படம். இந்த நவகுஞ்சர படம் என்பது கிருஷ்ண பரமாத்மாவே அர்ஜுனன் முன்னாடி 9 மிருகங்களை ஒன்றாக இணைத்து ஒரே உருவமாக காட்சி தந்த படம். இந்த காட்சி தந்த இந்த அமைப்பு அர்ஜுனனின் தவறையும் அர்ஜுனனின் வளர்ச்சியும் எந்த ஒரு சிக்கலையும் எந்த ஒரு பிரச்சனையையும் ஈஸியாக எதிர்கொள்வதற்கு நம்ம எப்பவும் தயாராக இருக்கணும். மனதளவிலும் சரி உடல் அளவிலும் நம்ம அந்த மாதிரி தயாராகணுங்கிற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய இந்த நலிந்தவர்களுக்கு நல்ல யோகத்தை தரும் நவ குஞ்சர படத்தை நீங்கள் வீட்டில் வைத்து ஒவ்வொரு நாளும் வாய்ப்பு கிடைப்பவர்கள் வழிபாடு செய்யலாம். முடியாதவர்கள் வெள்ளிக்கிழமைகளில் தொழில் வியாபார ஸ்தலத்தில் வைத்து பூஜை செய்யலாம். அப்படியும் முடியாதவர்கள் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் பிறந்த நட்சத்திர நாளில் ஒரே ஒரு தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு பெரிய அளவிலான வளர்ச்சி கிடைக்கும். யோகாதி யோகம் தரும் நவ குஞ்சரம் என்று முன்னோர்களால் சொல்லப்பட்ட இந்த நவ குஞ்சர படத்தை பெறுவதற்கு ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு நீங்க இந்த படத்தை கொரியர் மூலமாக பெறலாம். அல்லது ஆன்லைன்ல கூட நீங்க சர்ச் பண்ணி இந்த நவ குஞ்சர படத்தை வாங்கி உங்கள் வீடு, தொழில், வியாபார ஸ்தலத்தில் வைக்கலாம். சின்னதாக பாக்கெட் சைஸ் கிடைத்தா அதை உங்க பாக்கெட்லயும் வைத்துக் கொள்ளலாம். அப்படிப்பட்ட இந்த நவகுஞ்சர படம் இந்த ஒரு ஆண்டு காலம் மேச ராசி அல்லது மேச லக்னத்தில் பிறந்தவர்களின் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை, அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அதிகரித்து தரும். இந்த உன்னதமான வாய்ப்பை பயன்படுத்தி வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு இடத்திற்கு வர இந்த ஓராண்டை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துருங்க. இந்த வீடியோ ஓராண்டு உங்கள் வாழ்க்கையை சரியாக திட்டமிட உதவும் என்று நீங்க நம்புனா லைக் பண்ணிட்டு மற்ற மேச ராசி அல்லது மேச லக்னத்தில் பிறந்த உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க, ஃபேஸ்புக் குரூப்ல இருக்கவங்க, வாட்ஸ்அப் குரூப்ல இருக்க எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் வழியாகவும் நீங்க நேரடியாக இந்த வீடியோவுக்கு கீழே இருக்க ஷேர் பட்டன் வழியாக ஷேர் பண்ண முடியும். இதே போல் சிறந்த உன்னதமான இன்னொரு வீடியோவில் உறுதியாக நாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர், ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.